சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் 45 நாட்கள் ஜூலை 11 முதல் ஆகஸ்ட் 26 வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. செவ்வாய் ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் 45 நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்துக்கு போய் 45 நாள் இருப்பார். அதாவது ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகஸ்ட் 26 வரைக்கும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். செவ்வாய் பூமிகாரகன். என்னங்க, செவ்வாய் பெயர்ச்சி 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது, இதுக்கு நமக்கு பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது. செவ்வாய் பூமிகாரகன், மங்களன்னு பேர். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் நல்லது செய்வார். இடம் சார்ந்த விஷயம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கெமிக்கல் கம்பெனி வைக்கணும், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும், இல்லை அதாவது காக்கி யூனிஃபார்ம், அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும், அதில் இது போன்ற விஷயங்கள், விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது. அது பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர். செவ்வாய் நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால், நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேங்க வீடு, இப்போ வீடு கிடச்சிதுங்க, வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பீடு. இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் காரணகர்த்தா. இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாயை குரு பார்த்தாலோ அரசு கிரகங்கள் இல்லையா, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம், இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர். 12 ராசிக்கும் ஃபேவர் கிடையாது. சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார், சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார். அப்போது 12 ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கி. இந்த துலா ராசி அதிபதி சுக்கிர பகவான் அவர் மாதம் ஒரு ராசியில் இருப்பார். இப்பொழுது அவர் கடகத்தில் இருக்கார், 10ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு வரார். நல்ல இடம் இல்லை, 10க்கு 10 நல்ல இடம், 11 நல்ல இடம். இந்த 45 நாளும் இந்த செவ்வாய் பகவான் 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிடுறார். 8ஆம் இடம் என்பது நல்ல இடமா அப்படின்னா நல்ல இடம் கிடையாது. அதனால் ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம், 2 7ங்கிறது சூப்பரான ஆதிபத்தியம். ஆனால் அவர் போய் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 8ங்கிறது ஒரு நல்ல இடம் கிடையாது, அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். பட் இருந்தாலும் அவர் தனித்து இருந்தால் நல்ல நிறைய பிரச்சனைகள் தருவார். ஆனால் குருவோடு இணைஞ்சிருக்கிறதால சம்மவ் பெட்டர் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னும் பொழுது அவர் பூமிகாரகன் இல்லையா, மங்களக்காரகன், மங்களன்னு பேர். அவர் அதாவது 7ங்கிறது மனைவிங்க, 2ங்கிறது குடும்பஸ்தானம், பண வரவு, இதெல்லாம் போய் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடுது. அப்போ மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மனைவியால் பிரச்சனைகள் இருக்கும், மனைவி வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை தேடிக்கிட்டு வரும், மனைவியோ அல்லது வாழ்க்கை துணையோ. ஆனால் குரு சேர்ந்து இருக்கிறதால ஓரளவுக்கு நிலைமைகள் சமாளிக்கப்படும். பண வரவு இருக்குமானா அங்கிருந்து பண வரவு இருக்குது. பட் இருந்தாலும் உங்கள் திருப்திக்கு இருக்குமானா இருக்காது. 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை. இருந்த போதிலும் இந்த துலா ராசிக்கு இந்த குரு ஃபேவராக இருக்காருங்க. அது ஒன்று தாங்க ஃபேவர். சனி 5ல் வக்ரம் அடைஞ்சிடறார். அப்போ 4ஆம் இடத்து பலனை தருவார். அஷ்டமத்து, அதாவது அர்த்தாஷ்டம சனி பலனை தருவார். அவரு தீய பலனை தருவார். அவரு பாருங்க 7ஆம் வீட்டை சனி பார்க்க போகிறார். அப்போ 7ஆம் வீட்டை சனி பார்க்குறாருன்னா அப்போ நண்பர்கள் மூலமாக பிரச்சனை, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, கணவன் மனைவி இடையே பிரச்சனை, கணவன் அல்லது மனைவிக்கு உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை கருத்து வேறுபாடு வரலாம். 11ஆம் இடத்தை சனி பார்க்குது. 11ஆம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுமானா ஈடேறாது, காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். செவ்வாய் பெயர்ச்சி இந்த 45 நாளும் ஒன்றும் பெருசாக ஒரு மாற்றம் இருக்காது, ஏற்படுத்தாது. மாறாக கெடுபலன் செய்யாமல் இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதுவே குருவோடு இணைஞ்சதால் உங்களுக்கு கெடுபலனுக்கு வேலை இல்லை, கெடுபலன் நடக்காது. ஆனால் நல்ல பலன் நடக்குமா அப்படின்னு சொன்னால் நல்ல பலனுக்கும் வாய்ப்புகள் இல்லை. இந்த ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதால அது வந்து ஒரு உபஜயஸ்தானம் அப்படிங்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாயும் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்குது 4ஆம் பார்வையாக. அப்போ மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். பண வரவு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பண வரவு இருக்காது, இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி சனி வக்ரம் சாதகமல்ல, குரு மட்டுமே சாதகம், செவ்வாய் சாதகமல்ல. குருவும் ராகுவும் சாதகமாக இருக்கிறார்கள். அதனால் இந்த 45 நாள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியான நிலை, செவ்வாயினுடைய நிலையால் செவ்வாய் கிரகம் சாதகமாக இருக்குமானா இல்லை. மற்றபடி நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.